ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மூவி வித் பாப்கார்ன். இந்த வேளை நம்ம பார்க்க போற ஒரு பேய் படம் நம்மளோட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்த பேய் படத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பேய் படம்னு சொல்லலாம். அந்த படத்தோட பேரு யமகாதகி. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிராமத்துல இருக்கிற ஊர் தலைவரோட பொண்ணு தூக்கு மாட்டி இறந்து போயிடுறாங்க. அந்த பொண்ணோட இறுதி சடங்கு முடிக்கிறதுக்காக அந்த பொண்ணோட பிணத்தை எடுக்கலாம்னு பார்த்தா அது யாராலும் கொஞ்சம் கூட அசைக்கவே முடியல. ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட பணம் எரிஞ்சு உட்காருது. இதை பார்த்து அந்த ஊர் மக்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. கடைசியில ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த பொண்ணோட இறுதி சடங்கு நல்லபடியா முடிச்சாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட முழு கதையே. சரி வாங்க ஒன் பை ஒன்னா அந்த படத்தோட சீனா பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு அழகான கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல இன்னும் கொஞ்சம் நல்ல ஊர் திருவிழா நடக்க போகுது. இதனால அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க, ஊர் தலைவர்னு சொல்லிட்டு எல்லாரும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோயில்ல என்னென்ன மாதிரி திருவிழா நடத்தலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் தான் நம்ம ஊர் தலைவர், நம்ம ஹீரோனோட அப்பா. இவர் தான் நம்ம ஹீரோட அண்ணன் முத்து. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோனியோட வீடை காமிக்கிறாங்க. இவங்க தான் நம்ம ஹீரோனோட அம்மா சந்திரா. இவங்க அவங்க தம்பி வீட்டு விசேஷத்துக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோனியும் கூட கூப்பிடுறாங்க. ஆனா ஹீரோனி நான் வரவே மாட்டேன்னு பிடிவாதத்தோட இருக்காங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோனிக்கும் அவங்க தாய் மாமனுக்கும் அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு சண்டை நடந்திருக்கும். அந்த சண்டைனால தான் இன்னும் ஹீரோனி ரொம்ப கோவத்துல அவங்க வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஹீரோனிய ரொம்ப பிடிவாதம் பிடிச்ச பொண்ணா காமிச்சிருப்பாங்க. ஹீரோனோட என்ட்ரியும் வருது. அவங்க வரும்போது ரொம்ப மூச்சு பிடிச்சிட்டு வராங்க. என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து மூச்சு திணறல் நோய் இருந்திருக்கு. அதனால அந்த ஆஸ்துமா இன்ஹேலர் வச்சுதான் அவங்க அடிக்கடி அவங்களோட மூச்சு திணறல் பிரச்சனை சரி பண்ணிப்பாங்க. அடுத்ததா அவங்க வீட்டுல ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க எப்பயுமே ஒரு ரூமை உத்து பார்த்துட்டு உக்காந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ரூம்ல பல அசம்பாவிதங்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரி எதுவும் இதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அந்த ரூமுக்கு பக்கத்துல உக்காந்துட்டு இருப்பாங்க. அடுத்த சீன்ல நம்ம லீலாவோட அண்ணன் முத்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மரத்துக்கடியில நின்று பேசிட்டு இருப்பாங்க. முத்து அவனோட ஃப்ரெண்டான அசோக்கை வச்சு கோயில்ல இருக்கிற கிரீடத்தை திருடிப்பாங்க ஒரு பிசினஸ் பண்றதுக்கு. ஆனா அந்த பிசினஸ் விளங்காம போயிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் அந்த ஊர்ல திருவிழாவும் நடக்க போகுது. இந்த டைம்ல அம்மனோட கிரீடம் தொலைஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சா ரொம்ப பிரச்சனை ஆயிரும். இதனால அவனோட ஃப்ரெண்ட் அசோக்கு முத்து கிட்ட, டேய் எப்படியாவது அந்த கிரீடத்தை மூட்டு கொடுத்துட்றா, இல்ல நீயும் மாட்டிப்போம் நானும் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸா நின்று பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கு முத்து சொல்லுவான், திங்கக்கிழமை அன்னைக்கு தாண்டா காப்பு கட்டுறாங்க, நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த கிரீடத்தை மூட்டிடுவேன், நீ ஒன்னும் கவலைப்படான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அடுத்து அந்த ஊர்ல இருக்கிற இன்னொரு ஃபேமிலியை காட்டுறாங்க. அது ஒரு பாட்டி படுத்து படுக்கையா இருக்காங்க. அவங்கள செக் பண்ண ஒருத்தங்க இவங்களுக்கு உடம்புக்கு ஒன்னும் ஆகல, இவங்க நல்லா தான் இருக்கான்னு சொல்ல, அதுக்கு ஒருத்தர் சொல்றான், இந்த கிழவி செத்தாவது நான் திருவிழாக்கு போகாம இருப்பான்னு சொல்றான். ஆக்சுவலா இவனும் ஊர் தலைவர் மாதிரி நல்லா அந்தஸ்தா இருந்தவன் தான். ஏன் இவன் திருவிழாக்கு போவானான்னு சொல்லிட்டு நினைக்கிறானா, அவனோட பையன் அவங்கள விட கீழ் ஜாதி பொண்ணா கல்யாணம் பண்றப்பான். இதனால இவனுக்கு மத்தவங்க கீழ்த்தனமா பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு. இதனாலே இவனோட கௌரவம் கெட்டு போச்சுன்னு நினைச்சு இவன் எங்கேயும் வெளியே அதிகமா சுத்ததே இல்ல. அடுத்ததா லீலாவும் அவளோட ஃப்ரெண்டும் அவங்களோட வீட்டுல விளையாட்டு இருக்காங்க. திடீர்னு லீலாக்கு மறுபடியும் மூச்சு திணறல் ஏற்பட்டுருது. மறுபடியும் அந்த ஆஸ்துமா இன்ஹேலர் வச்சு அந்த மூச்சு திணறலை சரி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் லீலாக்கு அவங்களோட வீட்டுல இருந்து ரொம்ப பேட் ஸ்மெல் அடிக்குது. அந்த பேட் ஸ்மெல் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்கிற பாட்டி எல்லா நேரமும் ஒரு ரூமை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொன்னால அந்த ரூம்ல இருந்து தான் அந்த கெட்ட வடை வந்துட்டு இருந்துச்சு. இந்த விஷயத்த லீலா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி அந்த ரூமை திறக்க சொல்றா. ஆனா லீலாவோட அப்பா இந்த ரூமை நம்மளுக்கு திறந்தா நம்ம ஃபேமிலிக்கு ஆகான்னு சொல்லிட்டு பாட்டி நம்புறாங்க. நீ நம்ம வீட்டுல இருக்கிற ஜன்னலை மட்டும் திறந்து வை, அந்த துர்நாற்றம்லாம் போயின்னு சொல்ல லீலா ரொம்ப கோவப்பட்டு கையில இருக்கிற சொம்பத்துக்கு அடிச்சு இப்ப நீங்க இந்த ரூமை திறக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேற வழியே இல்லாம அந்த ரூமையும் திறக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த பாட்டி இந்த ரூமை திறக்காதீங்கடா, அப்ப நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுன்னு ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்க. ஆனா இருந்தாலும் அந்த ரூமை திறந்துறாங்க. அந்த ரூமை திறந்து உள்ள பார்த்தா ஒரு எலி செத்து கிடக்குது. அந்த எலி எடுத்துட்டு அவன் வெளியே வரும்போது அவனோட மண்டை கதவுல இடிச்சு அவனுக்கு தலையில அடிபட்டுருது. அடுத்த சீன்ல லீலாவோட அப்பா ரொம்ப கோவமா வீட்டுக்குள்ள வராரு. வந்து ஓடிட்டு இருந்த டிவி ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் கம்முன்னு இருங்கன்னு சொல்றாரு. ரொம்ப கோவமா உக்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல லீலாவோட அம்மா அவனோட அப்பாவுக்கு சாப்பாடு வைக்க அவர் வேணான்னு சொல்ல தெரியாம சூடான சாப்பாடு அவரோட கையில கொஞ்சம் பட்டுருது. அவர் ரொம்ப கோவப்பட்டு அந்த தட்டுல இருந்த சாப்பாடை தூக்கி எரிஞ்சிடுறாரு. இதை பார்த்த லீலாவோட அம்மா நம்மளுக்கு என்னதான் கோவம் வந்தாலும் சாப்பாடு ஒரு தெய்வம் மாதிரி, அது மேல நம்ம கோவம் காட்டக்கூடாதுன்னு சொல்ல இவரு இன்னும் கோவமாயி அவரோட அம்மாவை அடிச்சிடுறாரு. இதை பார்த்த லீலாவும் எதுக்குப்பா அம்மா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்க அவங்க அப்பா ரொம்ப கோவப்பட்டு எங்க பாரு நீ உடம்பு பொண்ணு பாக்குறலாம் உன்னை அடிச்சிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேச லீலாவும் வீட்டுல இருக்கிற பொம்பளையும் அடிச்சா கோவம் தீந்துமா சொல்லிட்டு சொல்ல அவங்க அப்பா கெட்ட வார்த்தையில திட்டி லீலாவையும் அடிச்சிடறாரு. லீலாவும் ரொம்ப கோவப்பட்டு படிக்கட்டுல ஏறி அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு முத்துவும் அவங்களோட பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. முத்து வீட்டுல இருக்கிற எல்லாரும் கவனிச்சுட்டு அவங்களோட ஒய்ஃப் கிட்ட இங்க என்ன நடந்துச்சு சொல்லிட்டு கேட்க அவங்களோட ஒய்ஃபும் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பாட்டி இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரூமை திறந்ததுதான் சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. லீலாவோட அம்மா மேல கோவத்தோட போன பொண்ணு இன்னும் கீழே வரலையான்னு சொல்லிட்டு லீலாவோட ரூமுக்கு போய் பாக்குறாங்க. அந்த ரூம் ரொம்ப இருட்டா இருக்கு. என்ன இருட்டா இருக்குன்னு சொல்லி லைட்டை போட்டு பார்த்தா லீலா தூக்கு மாட்டி இறந்துருக்காங்க. இதை பார்த்து அவங்க அம்மாவால நம்பவே முடியல. அப்புறம் லீலாவை கீழே இறக்கி அவங்க ஃபேமிலி இருக்க எல்லாரும் லீலாவை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அவரோட அப்பாவுக்கு ரொம்ப கில்ட் ஆகி என்னாலதான் இந்த பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை தெரிஞ்ச முத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவரோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. முத்துவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் லீலா தூக்கு மாட்டி இருந்தது வெளியே தெரிஞ்சா ரொம்ப பிரச்சனை ஆயிரும், போலீஸ் கேஸ் ஆயிரும், நம்மளும் மாட்டிப்போம்னு சொல்லிட்டு முத்துவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ஏற்கனவே லீலாக்கு மூச்சு திணறல் பிரச்சனை இருந்துச்சுல, இதே காரணமா சொல்லி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் பேசிக்கிறாங்க. முத்துவும் அவங்க அப்பா கிட்ட கேட்டு நம்ம லீலா தூக்க மாட்டி இருந்தா சொல்லிட்டு வெளியே சொல்லவானா, அப்படி சொன்னா போஸ்ட் பண்ண சொல்லிட்டு நம்மளோட பொண்ணை ஏதோ ஏதோ பண்றாங்க, அதனால நம்ம ஊர் மக்கள் கிட்ட மட்டும் லீலா மூச்சு விட முடியாம இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட முத்து சொல்றான். அவங்க அப்பா வேற வழியே இல்லாம ஓகே சொல்லிடுறாரு. லீலாவோட ஃபேமிலிக்கு ஒரு டாக்டர் இருப்பாரு. அவரு ஃபேமிலி டாக்டர் மாதிரி சொல்லலாம். அவருக்கு உண்மையிலே லீலா தூக்க மாட்டேன் தெரியும். ஆனா அவரும் வேற வழியே இல்லாம போய் சொல்லிடுறாரு லீலா மூச்சு திணறா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இத ஊர் மக்கள் நம்பத்துக்காக ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க. அவங்களும் செக் பண்ணிட்டு லீலா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிடுறாங்க. லீலாவோட இறுதி சடங்கு ரெடி ஆகுது. ஊர்ல இருக்க பெரியவங்க, லீலாவோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொந்தக்காரங்க சொல்லிட்டு எல்லாருமே வந்து லீலாவை பார்த்து ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. கடைசியில ஆறு மணிக்கு லீலாவோட இறுதி ஊர்வலம் முடிவாயிடுச்சு. அதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துட்டு தான் இருக்கு. டைமும் ஆகுது. ஒரு நாலு பேர் சேர்ந்து லீலாவோட பணத்தை தூக்குறாங்க. அவங்க நாலு பேரால தூக்கவே முடியல. இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குறாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா லீலாவோட உடம்பு கொஞ்சம் அசையா அங்கிருந்து எல்லாரும் பயந்து வெளியே ஓடி வந்துடுறாங்க.
லீலாவோட உடம்பு உயிர் இருக்கிற மாதிரி அசையுதுன்னு சொல்லிட்டு சொல்ல அதை யாரும் நம்பவே இல்லை. ஒருத்தன் உள்ள போய் லீலாவோட மூச்சை செக் பண்றான். ஆனா லீலா இறந்துதான் இருக்காங்க. அவன் வெளியே வந்துட்டு அவங்கள திட்டுறான், டேய் நீங்க தூக்கும் போது உடம்பு அசைஞ்சு தூக்கிட்டு ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு சொல்லி திட்டிட்டு இருக்க, இன்னும் நிறைய பேர் சேர்ந்து லீலாவோட உடம்ப தூக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இன்னும் நிறைய பேர் சேர்ந்து லீலாவோட உடம்ப தூக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போனா திடீர்னு அந்த பொணம் எழிஞ்சு உக்கார இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயந்து இங்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியவே இல்லை. அப்படியே கட் பண்ணா முத்துவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் பேசிட்டு இருக்காங்க. அதுல அசோக், டே கிரீடத்தை வாங்கணும்னு சொல்லி வாங்கிட்டான்னு கேட்க முத்துவும் அதை நான் எப்பயோ வாங்கிட்டேன்டா, அது எங்க வீட்டுல இருக்கிற ஒரு ரூம்ல தான் வச்சிருக்கான்னு சொல்றான். அந்த ரூம் எந்த ரூம்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த பாட்டி துறக்கவே கூடாதுன்னு சொன்னாங்களே அந்த ரூம்ல தான் அவன் அந்த அம்மாவோட கிரீடத்தை ஒளிச்சு வச்சிருப்பான். அடுத்து ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாரும் ஒரு சாமியாரை கூப்பிடுறாங்க. அந்த சாமியாரு லீலா இருக்க வீட்டுக்குள்ள போயிட்டு லீலாவை சுத்தி எலுமிச்சை பழத்தை வச்சு என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு. கடைசியில லீலாவோட ஆவி அவரை அடிச்சு வெளியே தோத்துடுது. இந்த ஐடியாவும் ஃபெயிலியர் ஆகிடுது. அடுத்து ஒரு வெட்டனை கூப்பிட்டு பணத்தை தூக்க முடியல என்னன்னு உள்ள போய் பார்க்க சொல்றாங்க. அவனும் உள்ள போய் பார்த்துட்டு நீங்க என்னதான் பண்ணாலும் லீலாவை வெளியே தூக்கிட்டு வர முடியாது, அவங்க என்னமோ ஒண்ணு சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றான். அடுத்ததான் முத்துவோட முத்துக்கிட்ட வந்து நம்ம நம்மளோட லீலா எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் கிட்ட உண்மையா சொல்லிடலாம், அதனாலதான் லீலா வெளியே வரமாட்டா போலன்னு சொல்லிட்டு நினைச்சு முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஃபேமிலிக்கு ஒரு டாக்டர் இருப்பான்னு சொன்னால அவரு ஊர் மக்கள் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு. லீலா உண்மையிலே மூச்சு திறன்னு சாக்கல, அவ தூக்க மாட்டேதான் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த எல்லா கிட்ட சொல்லி எல்லா கிட்டையும் மன்னிப்பு கேட்பாரு. லீலாவோட அப்பாவும் நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்லி ஊர் மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்டு எல்லா விஷயத்தையும் ஒத்துட்டு இருப்பாரு. இதுக்கப்புறம் எழுந்து உக்காந்துட்டு இருந்த லீலாவோட உடம்பு திருப்பியும் படுத்துரும். இதை பார்த்தா ஊர் மக்கள் எல்லாரும் ஓ இந்த உண்மையை வெளியே வர வைக்கிறதுக்காக தான் லீலா இவ்வளவு பிடிவாதமா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சு போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து முத்துவையும் அவனோட அப்பாவையும் திட்டாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த போலீஸ் கிட்ட சொல்லாம நீங்க மறைக்க பார்த்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் லீலாவோட வீட்டுக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் செக் பண்றாங்க. லீலா இருந்ததுக்கான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கடைசியா லீலா தூக்க மாட்டி இருந்த அந்த ஷாலை மட்டும் எவிடன்ஸா வெளியே எடுத்துட்டு வந்துடுறாங்க. லீலாவோட உடம்ப போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு ரெடி பண்றாங்க. அதுக்காக ஒரு நாலு பேரை கூப்பிட்டு லீலாவோட பணத்தை தூக்க சொல்றாங்க. அந்த நாலு பேரு எப்படியோ கஷ்டப்பட்டு லீலாவை கட்டிலோட மேல தூக்கிறாங்க. அப்படி அவங்க தூக்கிட்டே இருக்கும்போது அந்த கட்டிலோட கால் உடஞ்சி லீலாவோட பணம் அந்த கட்டிலோட அப்படியே செவுத்துல சாஞ்ச மாதிரி நிக்குது. இப்பயும் லீலாவோட பணத்தை யாராலையும் வெளியே எடுத்துட்டு வரவே முடியல. இந்த இடத்துல படத்தோட டைட்டில் போட்டு இன்டர்வல் வருது. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலே லீலா அவங்க அப்பா கெட்ட வார்த்தையில திட்டி அடிச்சதுனால தான் தூக்க மாட்டி இறந்து போனாங்களா, இல்ல முத்து யாருக்கும் தெரியாம அம்மனோட கிரீடத்தை அவங்க வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கானே அதை காட்டி கொடுக்கறதுக்காக வெயிட் பண்றாங்களா, இல்ல உண்மையிலே லீலா தூக்க மாட்டி தான் இருந்தாங்களா, இல்ல அதுக்குள்ளதான் மர்மங்கள் இருக்கா, கடைசியில ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து லீலாவோட இறுதி சடங்கு நல்லபடியா முடிச்சாங்களா இல்ல அப்படின்றதான் இந்த இந்த படத்தோட மீதி கதை. இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மூவி எக்ஸ்பிளனேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம movie with popcorn channel subscribe பண்றேங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன்.